ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நல்லா ப்ளவுஸ் தைப்பீங்களா? உங்களால் டிசைன் ப்ளவுஸ் தைக்க முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ இதை பார்த்துட்டு சொல்கிறீங்களா முடியுமா இல்லையான்ட்டு? வாங்க பார்க்கலாம். நீங்கள் எப்போதும் போல் என்ன டிசைன் வேணுமோ அதை கட் பண்ணிக்கோங்க. நம்ம ஹார்ட் போட்டிருக்கோம். இப்போது அதே மாதிரி கேன்வாஸ் தேவையில்லை, நீங்கள் லைனிங் பீஸ்லேயே எக்ஸ்ட்ரா பீஸ் அதே டிசைனில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது அந்த எக்ஸ்ட்ரா பீஸையும் லைனிங் பீஸையும் நம்ம ஜாயின் பண்ணுறோம். ஏன்னா extra piece, lining piece, main பீஸ்னு step ஸ்டெப்பாக போயிட்டே இருக்குல்ல கிளாத்து, அதாவது கரெக்டாக அந்த துணியில் வந்து நிற்காது. இப்போ இதுனா உங்களுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது நீங்கள் ஜாயின் பண்ண லைனிங் பீஸை எடுத்து மெயின் பீஸோட நல்ல பக்கத்தில் போட போகிறீங்க. இதில் நாட் கொடுக்க வேண்டியதாக இருந்தால் நீங்கள் இப்போவே நாட் கொடுத்துடணும், லாஸ்ட்டில் கொடுக்கலான்னு நினைக்காதீங்க, சிலும்பல் வெளியே தெரியும். இப்போது அந்த நாட் கொடுக்குற நாட்டை வந்து நான் அட்ட அதில் அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து பின் பண்ணிக்கலாம், ஏன்னா நம்மளுக்கு ஹார்ட் வேணும் இல்லையா, இல்லாட்டி பானை வந்துடும். இப்போ நம்ம பின் பண்ணியாச்சு. நாட்டை நான் எப்படி வச்சுருக்கேன்னு தெரியுதா? நல்ல பீஸுக்கும் லைனிங் பீஸுக்கும் இடையில வச்சுருக்கேன். அதில் ஸ்டிச் விழுதான்னு நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். பார்த்துட்டு அந்த ஷேப் கரெக்டாக கொண்டு வரணும். நீங்கள் வந்து வட்டமாக இருந்தால் வட்டம் கொண்டு வரணும். கூர்மையான இடத்துல அந்த ஊசி வந்து கூர்மையாக போகிற மாதிரி நீங்கள் கூர்மையாக்கி கொண்டு வந்து தான் நீங்கள் கீழே இறக்கி வரணும். ஹார்ட் வந்து அப்போ தான் வரும். நீங்கள் அந்த கூர்மை இல்லாமல் நேராக்கியோ லேசாக வளைச்சி அப்படி கொண்டு வந்துட்டிங்கன்னா பானை தான் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து நம்ம அதை கரெக்டாக கொண்டு வந்துட்டோம். இப்போ கொண்டு வந்தாச்சு. த அதை ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். இனி மீதி, அதாவது உள்ளே இருக்கிற தேவையில்லாத கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அழகான ஒரு ஹார்ட்டை நம்ம கட் பண்ணிகிட்ருக்கோம். கட் பண்ணி அதை எடுத்துக்கலாமா? இனி இனிமேல் அந்த பின் பண்ணதெல்லாம் நம்ம எடுத்துக்க போகிறோம். எடுத்துட்டு மெதுவாக கட் பண்ணுங்கள். கீழே உள்ள மெயின் பீஸை நீங்கள் கட் பண்ணிடக்கூடாது. இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. நார்மலாக நீங்கள் எப்பவும் போடக்கூடிய கட் கொடுத்துருங்க, பெண்டில் போடக்கூடிய கட் கொடுத்துடலாம். இப்போ திருப்பியாச்சு. அதெல்லாம் கயிறை பிடிச்சி மேலே இருக்கிற கூர்மை வந்து கயிறை பிடிச்சி இழுத்தாலே வந்துடும். ஆனால் கீழே இருக்கிறது ஒரு கூர்மையான டிப்பை வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த கூர்மை வந்த அப்புறம் நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். ஓரளவு ஹார்ட் வந்துடுச்சு நான் நினைக்கிறேன். லாஸ்ட்டு ஃபினிஷிங் இப்படி தான் இருந்தது. Thanks for வாட்சிங்.